நீங்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கீங்களா? நான் 8th தாங்க படிச்சிருக்கேன், ஃபெயிலு. 10th தான் படிச்சிருக்கேன், ஃபெயிலு. எனக்கு எந்த ஒரு வேலையுமே எனக்கு இல்லை, வீட்டில் திட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா? ஒரு ஆணாக இருந்தீங்கன்னாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிறந்ததுலேருந்தே நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்க தான் நீங்கள் வந்திருக்கீங்க இந்த உலகத்துக்கு. அப்படி சாதிக்கிறதுக்கு சார் ஒருத்தர் இருக்கார். சார் வந்து Annur ITIயோட பிரின்சிபல். அவர் வந்து அந்த வாய்ப்பு என்னங்கிறத பற்றி கிளியராக நம்ம கிட்ட சொல்லுவார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க சார்.
சார் வணக்கம் சார். உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் சார்.
Thank you, தேங்க்யூங்க. நன்றிங்க சார்.
நம்ம Annur ITI பற்றியும் நீங்கள் என்னென்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஓகேங்க சார். சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் Annur ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. கூகுளில் Annur ஐடின்னு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு லொக்கேஷன் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வருங்க. ஒரு 35 இயர்ஸாக வந்து எஜுகேஷன் லைனில் இருக்கிறாங்க. எஜுகேஷன்னா நம்ம இந்த இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் அந்த கேட்டகரி கிடையாதுங்க. எனக்கு வந்து லைஃப்பில் பெருசாக அச்சீவே பண்ண முடியல, எனக்கு வந்து லைஃப் போயிருச்சு, நான் ஃபெயிலு அந்த மாதிரி நினைக்கிறாங்க இல்லைங்க. ஃபெயிலியர்ஸ் நினைக்கிறவங்களுக்கான பாத்து இங்கே தான் இருக்குங்க மேக்ஸிமம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே பார்த்தீங்கன்னா மேன் பவருங்கிறது ரொம்ப ரொம்ப ரெக்யர்மெண்ட்ல இருக்குதுங்க. அந்த மேன் பவர் ரெக்யர்மெண்ட்டை கம்ப்ளீட்டாகவே வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா ட்ரெயின் பண்ணி அந்த கம்பெனி இப்போ சொல்ல போனால் டாக்டர்ஸ் தான் வந்து மாதம் 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்க முடியுங்கிறது இல்லைங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேட்டர்ஸ் வெளியே போய் 2 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இவங்க வாங்குற சேலரி 1 லேக் நியர்லி வந்துடும் ஆல்மோஸ்ட். நான் ஏன் 1 லேக்னு சொல்றேன்னா ஆல்மோஸ்ட் வந்து இவங்க 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு 50,000 to 60,000 earn பண்றாங்கன்னா அதை ஒரு 2 வருஷம் 3 வருஷம் சேவிங்ஸ்ல வச்சு இவங்க வந்து ஆண்டர்பிரனர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவங்க ஓனர் ஆயிருவாங்க. டாக்டர்ஸ்னா கூட ஒரு டியூட்டிக்கு போகணும், ஒரு இன்ஜினியர்ஸ்னா கூட ஒரு டியூட்டிக்கு போகணும். இவங்க அப்படி கிடையாது. ஒரு 2ல இருந்து 3 வருஷத்துல ஓனர் ஆகிறதுக்கான எல்லா வழிவகைகளும் இருக்குதுங்க. கம்பெனிஸ் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்போ நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஸ்பான்சர்ஸ் சொல்ல போனா வந்து ஜேசிபி, புல்லு, அதுக்கப்புறம் பாப் கேட்டுங்க, மகேந்திரா, இவங்க எல்லாருமே நம்மளுக்கு கியூல இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே நம்மளுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மேன் பவர்ஸ் எல்லாம் எப்படி வந்து பொட்டன்ஷியலா மாத்துறதுங்கிறதுக்காக நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா 10th பாஸுங்க கேட்டகரிக்கு பாத்தீங்கன்னா மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸுங்க. அது 2 வருஷம் கோர்ஸுங்க. அது முடிச்சோம்னா ரயில்வேலி ஆகட்டுங்க, ஆயுத தொழிற்சாலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா BHELன்னு சொல்லுவாங்க இல்லைங்க சார், பெல்லு, DRDO, ISRO, இங்க எல்லாமே வேலை கிடைக்கும் சார். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிஷியன் 2 இயர்ஸ் கோர்ஸ் எடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஒரு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் வீட்டுக்கு கூப்பிட்டு பாருங்க, நம்மளோட அவங்க தான் ஏர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னொன்னு டைம் அவங்க கொடுப்பாங்க அப்பாயின்மெண்ட். அந்த மாதிரி மேன் பவரையும் நம்ம இங்கிருந்து ஜென்ரேட் பண்ணி வெளியே தாட்டிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு 2 இயர்ஸ் ப்ரோக்ராமுங்க சார். அதே மாதிரி இங்க முடிக்கிறவங்களுக்கு வந்து பி லைசன்ஸ்னு ஒன்று கிடைக்கும் சார். இதை கொண்டு போயிட்டு கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா பி லைசன்ஸ். இப்போ நீங்க வீடு கட்டுறீங்க, ஒரு லைன் வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு அப்ளிகேஷன் எடுத்துட்டு போய் TNEBல ஒரு கொடுப்போம். அந்த EBல TNEBல கொடுக்கறதுக்கு சைன் பண்றது பார்த்தீங்கன்னா அதாவது NCVT 2 years electrician முடிச்சவங்க தான் சைன் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் பி லைசன்ஸ் ஹோல்டர்னு சொல்லுவாங்க சார். அதையும் நீங்க அப்படி யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி அதாவது ஒண்ணு நான் மரமேறி இல்லைன்னா ஒயர் இழுத்து வீட்டில் ஒயரிங் காடி எடுக்கிறது இந்த வேலைன்னு மட்டும் இல்லாம நாங்க வந்து அந்த சைன் போடுறதுக்கே பார்த்தீங்கன்னா பர் சைனுக்கு வந்து 500 rupees அந்த மாதிரி வீட்டை இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இந்த மாதிரி லைன் எடுத்திருக்காங்க. ஒரு தடவை லைன் கொடுக்குற போது சைன் போடணும். அதுக்கப்புறம் வீடு கியூரிங்கா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு, ஃபினிஷிங் முடிச்சதுக்கு அப்புறம் சைன் பண்ணி கொடுக்கணும். இதுக்கு ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா NCVT electrician முடிச்சவங்க தாங்க எலிஜிபிள்.